என்னது ஆயிரம் கோடி ரூபாய் வசூலா? பயன் என்ன? kalki படத்தால் புலம்பும் விநியோகஸ்தர்கள். Prabhas நடிப்பில் நாக் அஸ்வின் இயக்கத்தில் kalki இரண்டாயிரத்தி எட்நூற்று தொன்னூற்றி எட்டு ஏடி திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. பான் இந்தியா படமாக ரிலீஸான kalki க்கு நாடு முழுவதுமே பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஏனெனில் பாகுபலி படத்தை விடவும் பிரம்மாண்டமாக பட்ஜெட்டில் இந்த படம் உருவாகியிருக்கிறது. படத்தை பார்த்த ரசிகர்கள் கலவையான விமர்சனங்களையே கொடுத்தனர். இந்த சூழலில் kalki படத்தால் விநியோகஸ்தர்கள் புலம்பி வருவதாக கூறப்படுகிறது. Prabhas நடிப்பில் கடந்த வருடம் சலார் திரைப்படம் வெளியானது. கேஜிஎஃப் படத்தை இயக்கி இந்தியா முழுவதும் பிரபலமடைந்து கன்னட நடிகர் யாஷுக்கு தரமான சம்பவம் செய்த பிரசாந்த் நீல் இயக்குனர் என்பதால் அந்த படத்தை ரொம்பவே எதிர்பார்த்திருந்தார் Prabhas. ஏனெனில் அதற்கும் முன்னதாக அவர் நடித்த ஆதிபுருஷ் படம் படுமொக்கை வாங்கியது. எனவே சலார் தனக்கு பெரும் வெற்றியை கொடுக்கும் என நம்பியிருந்தார். ஆனால் அந்த படம் அவர் எதிர்பார்த்ததற்கு மாறாக ரிசல்ட்டை கொடுத்தது. சூழல் இப்படி இருக்க நாக் அஸ்வின் இயக்கத்தில் kalki இரண்டாயிரத்தி எட்நூற்று தொன்னூற்றி எட்டு ஏடி படத்தில் நடிக்க கமிட்டானார் Prabhas. இந்த படத்துக்கு முன்னதாக வெளியான இரண்டு படங்களுமே தோல்வியடைந்ததால் இந்த படத்தையும் தோல்வியாக கொடுத்து ஹாட்ரிக் தோல்வியை பெற்றுவிடக்கூடாது என்பதில் தீர்க்கமாக இருந்தார் Prabhas. படமும் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவானது. மேலும் கமலஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோனே, திஷா பதானி என பான் இந்தியா ஸ்டார்களையும் கமிட் செய்தார்கள். படமானது மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு அண்மையில் திரையரங்குகளில் வெளியானது. பிரம்மாண்ட பட்ஜெட், பான் இந்தியா ஸ்டார்களின் ஐக்கியம் என எக்கச்சக்க ஹைப்போடு வெளியான படத்தை பார்க்க ரசிகர்கள் ஆர்வத்தோடு தியேட்டருக்கு சென்றனர். ஆந்திரா, தெலங்கானாவின் தியேட்டர்களில் கூட்டம் அலைமோதியது. அங்கு படத்துக்கு பெரும்பாலும் பாசிட்டிவ் விமர்சனங்களே கிடைத்தன. ஆனால் தமிழ்நாட்டில் படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்களே கிடைத்தன. முக்கியமாக கமலஹாசன், அமிதாப் பச்சனை எல்லாம் படத்தில் வைத்து வேஸ்ட் ஆக்கிவிட்டார்கள் என்றும் ஓப்பனாக கூறினர். இதனால் படக்குழு கொஞ்சம் அப்செட் ஆனதாகவே கூறப்படுகிறது. இதே போல்தான் ஷாருக் கான் நடித்த ஜவான் படத்துக்கு நிகழ்ந்தது என்பது கவனிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் kalki படம் ஒர்க் அவுட் ஆகாமல் போனதற்கு அதன் கதையும் மேக்கிங்கும் தான் காரணம் என்று கருதப்படுகிறது. கலவையான விமர்சனங்களையே பெற்றாலும் படம் இதுவரை ஆயிரம் கோடி ரூபாய் வரை வசூலித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனாலும் படம் பற்றி இன்னொரு தகவலும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அதாவது இந்த படத்தால் தங்களுக்கு ஒரு பைசா கூட லாபம் இல்லை என்றும் போட்ட முதலை மட்டும்தான் எடுத்திருக்கிறோம், இதில் அந்த படம் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலித்தால் என்ன என்று அவர்கள் புலம்பி வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது.